அனைத்து பார்வையாளருக்கும் வணக்கம். தற்போது நீங்கள் இலங்கையின் மலையகத்தில் அமைந்துள்ள உலகின் ஒரே ஒரு சீதைக்கான கோவிலான ஆதிசக்தி சீதையம்மன் கோவிலை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இது நுவரெலியா மாவட்டத்தில் நுவரெலியா பதுளை நெடுஞ்சாலையில் சீதா எலிய என்ற இடத்தில் நுவரெலியா நகரிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் ஹக்கலை தாவரவியல் பூங்காவிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இவ்வாலயம் திங்கள் முதல் ஞாயிறு வரையான 7 நாட்களும் காலை 8 மணி முதல் இரவு 7 மணி வரை திறந்திருக்கும். இதன் பூஜை நேரங்கள் பொதுவாக காலை 8 மணி முதல் 1 மணி வரையும் மாலை 2 மணி முதல் 6:30 மணி வரையும் ஆகும். அதோடு இந்நேரங்களில் பக்தர்கள் அர்ச்சனை சீட்டை பெற்று அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இறுதியாக இவ்வாலய மகா கும்பாபிஷேகமானது கடந்த 2024ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 19ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலகிலே போற்றப்படும் இதிகாசங்களில் முக்கியமானதான ராமாயணம் பெருநிலப்பரப்பினை ஆட்சி செய்வது நம் இலங்கை ஆகும். இலங்கையில் ராமாயணத்துடன் தொடர்புடைய 59 இடங்களில் முக்கிய இடமாக சீதையை ராவணன் சிறை வைத்த இடமான அசோகவனம் திகழ்கின்றது. அசோகவனத்தின் பலவித விளக்க உரைகளில் சோகம் அல்லது அசோகம் என்பது போல சோகமற்ற வனமாக சோகவனம் இருந்ததாகவும் அசோக மரங்கள் நிறைந்து இருந்ததால் இதனை அசோகவனம் என்றும் அழைத்ததாயும் கூறப்படுகின்றது. ராமாயணம் உண்மையில் நடைபெற்றதா அல்லது கற்பனை கதையா என்ற வியாக்கியானத்திற்குள் நான் செல்லவில்லை. இருப்பினும் அதன் பெயரில் அமையப்பெற்ற சிறப்பம்சம் கொண்ட ஒரு இடம் இதுவாகும். சீதையம்மன் கோவிலானது அடர்ந்த வனத்தின் மலைச்சரிவில் அமையப்பெற்றுள்ளதுடன் இதற்கு செல்லும் வழியெங்கும் சிவப்பு நிற பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. இவை ஆஞ்சநேயரின் கைப்பட்டதால் வெண்மையாக இருந்து சிவப்பாக மாறின என்ற ஐதீகமும் உண்டு. மலையின் மேற்பகுதியில் உயரமான இடத்தில் இக்கோவில் அமைந்துள்ளதால் குளிர்ந்த சூழல் காணப்படுவதுடன் இம்மலையை தழுவிச் செல்லும் கார்மேக மழை எப்போதும் வீசிக்கொண்டு குளிர் காற்றும் மற்றும் அருவி என இயற்கை மாறாத சூழலில் சீதையம்மனை தரிசிப்பது தனி அனுபவமாக இருக்கின்றது. ராமாயணப்படி அன்று ராவணனால் சீதை எங்கு சிறை வைக்கப்பட்டாலோ அவ்விடத்தில் பத்தினி கடவுளாக இருந்து அருள் புரிகின்றார் சீதை. உள்ளூரில் இக்கோவிலை ஆதிசக்தி சீதையம்மன் கோவில் என்றும் நுவரெலியா சீதா எலிய என்றும் அழைக்கின்றார்கள். நுவரெலியா சீதா எலிய என்பது சிங்கள பெயராகும். கோவிலின் வெளிப்பகுதியில் சிறு ஆஞ்சநேயர் சந்நிதி ஒன்று காணப்படுகின்றது. ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு பின்னால் ராமர், லட்சுமணர் மற்றும் சீதாதேவி ஆகியோரின் விஸ்வரூப மூர்த்தங்கள் காணப்படுகின்றன. அம்மூவரையும் வணங்கும் கோலத்தில் ஆஞ்சநேயர், அதாவது அனுமன் மண்டியிட்டு அமர்ந்திருக்கின்றார். எப்போதும் வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும் அருவியின் ஓசையை கேட்டபடியே கோவிலுக்குள் சென்றால் கோவில் மண்டபத்தில் ராமாயண காட்சிகள் ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளன. இங்கு 2 சந்நிதிகள் காணப்படுகின்றன. அவற்றில் வலதுபுற சந்நிதியில் அனுமான் அருள் புரிகின்றார். இடதுபுற சந்நிதியில் சீதாதேவி ராமர் மற்றும் லட்சுமணருடன் அருள் புரிகின்றார். சுமார் ஒரு நூற்றாண்டிற்கு முன்னர் இவ்வருவியில் சீதையம்மன் உட்பட 3 சிலைகள் கண்டெடுக்கப்பட்ட பின்னரே இக்கோவில் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. இக்கோவிலின் பிற்பகுதியில் சீதா அருவியானது ராவண அருவியுடன் கலந்து வற்றாததாகவும் நீரானும் சுவை அற்றதாகவும் காணப்படுகின்றது. இவ் அருவியிலேயே சீதை நீராடியதாகவும் நம்பப்படுகின்றது. இவ் அருவியின் அருகே ஆஞ்சநேயரிடம் சீதை கணையாழியை பெறும் காட்சியின் அருகே உள்ள பாறைகளில் 2 பெரிய கால் தடங்களும் இருக்கின்றன. இவை சீதையை தேடி இந்தியாவிலிருந்து இலங்கை வந்த ஆஞ்சநேயரின் கால் தடங்கள் என்றும் கூறப்படுகின்றது.
இங்கு மக்கள் விளக்கேற்றி வழிபாடும் செய்கின்றனர். சீதையை அவள் சிறை வைக்கப்பட்ட இடத்திலே வழங்கினால் அனைத்து குறைகளும் நீங்கும் என்று இங்கு வரும் பக்தர்கள் நம்புகின்றனர். நன்றி.